வணக்கம் நண்பர்களே, அனைத்து தமிழ் நல்லுள்ளங்களுக்கும் என் வணக்கம். நேற்று ஒரு பாத்தி போட்டாச்சு. நேற்று வந்து அதில் முளைக்கீரை போட்டிருக்கு, தண்டுக்கீரை. இன்றைக்கி வந்து இதில் வந்து சிவப்பு தண்டுக்கீரை போட போகிறோம். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாத்தியாக பிரித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீரை கிடைக்கிற மாதிரி போடலான்ட்டு பிளான் பண்ணி போடுறோம். இப்போ இது வந்து
மணலோட கீரையை கலந்துட்டு நல்லா பரவலாக இங்கேருந்து அந்த பாத்தி முடிகிற வரைக்கும் எல்லா இடத்துலையும் நல்லா கிளியராக பரவலாக படுற மாதிரி தெளித்து விடணும். ரொம்ப காற்று அதிகமாக இருந்தால் கீழே குனிஞ்சி தெளிக்கணும், இல்லைன்னா காற்றுல கீரை விதையெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இங்கே அந்தளவுக்கு காற்று இல்லை, அதனால் நான் கொஞ்சம் நிமிர்ந்து நடந்துக்கிட்டே தான் தெளிச்சிட்டு போகிறேன். கீரை தெளித்து முடிஞ்சதும் மேலே வந்து இந்த ஷேட் நெட் கட்டிட்டு மேலே ஷேட் நெட்டை அது மேலே விரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வந்து ரெயின் ஹோஸ் போட்டும் நீங்கள் தெளித்து விடலாம். இல்லை இப்போ நான் வந்து ரெயின் ஹோஸ் போடுறதுக்கெலாம் இப்போ செலவு பண்ணுறதுக்கு என்கிட்ட அந்தளவுக்கு செலவு பண்ணுற சூழ்நிலை இல்லை. அதனால் நான் இப்போ வந்து முழுக்க முழுக்க மேனுவலாக தான் செய்கிறேன் எல்லாமே. ஃபஸ்ட்டு அந்த டிராக்டர் வச்சு புழுதி அடித்ததுக்கப்புறம் எல்லாமே மேனுவலாக தான் செஞ்சிகிட்ருக்கோம். அது பாத்தி போட்டது, மேட்டு பாத்தி அமைச்சது, அதை சமன்படுத்தி அது மேலே இப்போ நம்ம கீரை விதைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறோம். இப்போ கீரை விதைக்கிறோம். கீரை விதைச்சிட்டு மேலே அந்த ஷேட் நெட் போட்டுட்டு மேனுவலாக கையால் தான் தண்ணி வாரி இறைக்கணும் மேலே. ஆமாம், ஷேட் நெட்டு போட்டுட்டு விதைச்சோம்னாக்கா அந்த விதைலாம் பரவி அங்கங்கே ஓடாது, கொஞ்சம் அது கிளியராக அந்தந்த இடத்துல இருக்கும். இதை வந்து ரெயின் ஹோஸ் போட்டும் பண்ணலாம், ஸ்ப்ரிங்க்லரும் போட்டுக்கலாம். போட்டு பண்ணாக்கா இன்னும் பெட்டராக இருக்கும், தண்ணி செலவு கம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது அந்தளவுக்கு செலவு பண்ணுற சூழ்நிலை இல்லாதனால நம்ம இப்போ எல்லாமே மேனுவலாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் சிறுகீரை வந்து 15 நாள்லேயே நம்ம பறிக்க ஆரம்பிச்சிடலாம். அரைக்கீரை, சிவப்பு தண்டுக்கீரை எல்லாமே நம்ம 18 நாள் 20 நாள்லேயே நம்ம பறிக்கலாம். அதனால் 15 நாள்லேருந்தே நீங்கள் உங்களுக்கு என்னால் சப்ளை பண்ண முடியும். முன்கூட்டியே இது தேவைப்படுன்றவங்க முன்கூட்டியே முன்பதிவு செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதில் தண்டுக்கீரை போட்டோம், முளைக்கீரை. அடுத்தது சிவப்பு தண்டுக்கீரை போட்டிருக்கோம், சிவப்பு கீரை. அதுக்கு அடுத்தது இதில் சிறுகீரை போடுறோம். மூணாவது நாள் பறிக்கிற மாதிரி சிறுகீரை போடுறோம். அதாவது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இப்படி லேசாக போட்டு. நண்பர்களே, தண்ணி விட்டாச்சு. தண்ணி விட்டு தெளிச்சு விட்றாங்க பாருங்கள். மேலே இந்த இன்ஜின் மூலயமா தான் தண்ணி வரைக்கும்.
ஏன் தேள் போகுது பாருப்பா.
சரி சரி, கை வைக்காத,
இதோ பாரு.
தேலில் கை வைக்காத,
நல்ல வேலை குத்தல.
தேள் வருது.
இதை வெட்டுமா? வெட்டு.
அப்படியே எடுத்து வந்தான்னு போட்டுருவோம்.
நான் அப்ப மீனை திங்க கூடாதுங்களா?
விருச்சிக ராசியில், அதனால் தேள் நம்மளை தேடி வந்திருக்கு. நாளைக்கு அடுத்த பட்டம். ஆ
நாளைக்கு இன்னும் வேற லெவலில் செய்வோம். ஒரு ஆள் என்னது என்னது
சரி, அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி
கடிக்க
ஓரத்தில் வெண்டி
விதை எடுத்துகிட்டு வந்து நடுற சொல்கிறாங்க நம்மளை. எப்படி போதும், வாங்க போய் விதை விதைப்போம்.
இந்த இடத்துல
என்ன செய்யணும்?
இந்த அவங்க பண்ணுறது
போது பத்தியா?
சாப்பிட்றது தான் ஆகும்.
இது இம்மா பெரிய இடத்துல.